யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையை பிறப்பிடமாகவும் Canada காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Sivaprakasam Nageswary அவர்கள் 5/3/2025 புதன்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த நாகலிங்கம் பொன்னம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும், அளவெட்டி நெல்லோடையைச் சேர்ந்த பொன்னையா நாகம்மா தம்பதிகளின் இளைய மருமகளும், காலம் சென்ற பொன்னையா சிவபிரகாசம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற நாகராஜா ரட்னேஸ்வரி, காலம் சென்றவர்களான சரஸ்வதி செல்வராஜா மற்றும் ராஜகுரு, காலம் சென்ற யோகநாதன் கதிர்வேற்பிள்ளை, காலம் சென்ற சண்முகரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், செல்லம்மா, காலம் சென்ற கதிர்காமத்தம்பி, தங்கராஜா, சந்திரமதி, சரோஜினி தேவி, கனகமணி, ரமணி, செல்லம்மா, சிவசுப்பிரமணியம், சிவலிங்கம், நல்லம்மா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சிவனேஸ்வரி குஞ்சு, சிவனேசன், சிவசாந்தி சாந்தா, கேதீஸ்வரி வதனி, ஷியாமளா ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஜெயராணி, சிவலிங்கநாதன், லோகேஸ்வரன், கார்வண்ணதாசன் ஆகியோரது அன்பு மாமியாரும், ஸ்ரீகந்தகுமார லக்ஷியா, தனுஷா குருதாஸ், நிரூபன், நேருஜன், மேனுசன், தேனுசன், சிந்துஜா இளம்குமரன், சிவஹாசன் சோதி, பகலவன், நிலானி, நிஷாந்தன், விபூஷன், அஷானா, சஹானா அண்ட் விதுரன் ஆகியோரது அன்பு பேத்தியும், இனியவன், ஆலயன், அவீரன், இனியா, அபியுதன், நிலக்ஷி, நிவேதிகா, ரேணு அண்ட் அனுஜா ஆகியோரது பாசமிகு பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.